பொங்கலோ பொங்கல், இது திராவிட பொங்கல்.
வருகை தந்திருக்கின்ற இந்த பகுதியை சார்ந்திருக்கிற மக்கள் இந்த மகிழ்ச்சியோடு இந்த பொங்கலை கொண்டாட போது உள்ளபடி எங்களுக்கு அவ்வளவு பெருமை. இயற்கைக்கு நன்றி தெரிவிக்கின்ற விழா, கால்நடைகளுக்கு நன்றி தெரிவிக்கின்ற விழா, உதயசூரியனுக்கு நன்றி தெரிவிக்கிற விழா என்று ஒட்டுமொத்தமாக நன்றி தெரிவிக்கின்ற விழாவில் உங்களோடு கலந்து கொள்ள எனக்கான மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி. என்னுடைய சொந்த கிராமமா இருக்கின்ற அன்பில்ல கூட நான் இன்னும் நான் கொண்டாட ஆரம்பிக்கல. ஆனால் உங்களுடைய அன்பில் நான் இன்றைக்கு நான் கொண்டாடி கொண்டிருக்கிறேன் என்று சொல்லும் பொழுது எனக்கு அந்த வாய்ப்பை வழங்கிய நம்முடைய தம்பி எபினேசர் அவர்களுக்கும் மாவட்ட கழகத்திற்கும் என்னுடைய நன்றியை தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன்.
பெருகும் தமிழர் வளர்ச்சி தொடர வேண்டும், நடக்கும் ஆட்சி தமிழர்
இன்றைக்கு இந்த அரசாங்கம் என்று வரும்பொழுது இன்றைக்கு பொருளாதார வளர்ச்சியிலே ஒரு இரட்டை இலக்கை இன்னைக்கு நோக்கி நாம் செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் ஒட்டுமொத்தமாக இந்தியாவிலேயே இரட்டை இலக்கு வளர்ச்சியோடு இருக்கக்கூடிய ஒரே மாநிலம் எது என்று சொன்னால் அது தமிழ்நாடு தான் என்கிற பெயரை நாம் பெற்றிருக்கின்றோம். இப்படி ஒவ்வொரு படிப்படியாக நமக்கான பொருளாதாரம் சார்ந்து நம்மை தயார்படுத்திக் கொள்கின்ற அந்த வேலையை தான் இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் பொங்கல் பரிசாக எங்களுடைய தாய்மார்களுக்கெல்லாம் மூவாயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு அறிவிப்பை எனக்கு அறிவித்து இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு அந்த மூவாயிரம் ரூபாயை தரக்கூடிய பணியை நாம் செய்து கொண்டிருக்கின்றோம்.
ஏட்டுக்கும் அணவோட்டான் மண்ணோட வரலாற மண் மூடி எடை போட்டான். தேன் கூட்ட தெரியாம விளையாட்டா சீண்டிட்டான். தீ கூட்டம் பணியாது, தலைகீழா குனியாது. ஒரு வெங்க குடக்கீழே இனமெல்லாம் உறவாச்சு.